ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றத வந்து மனசில் ஆழமாக பதிய வைங்க. கண்டிப்பாக சூப்பராக வாழ்வீங்க. நம்ம ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து வாழ்கிறோம். நம்மளோட வீடு பிடிக்கும், நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் பிடிக்கும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிக்கும், நம்ம அப்பா பிடிக்கும், நம்ம அம்மா பிடிக்கும், நம்ம ஒய்ஃப் பிடிக்கும், ஹஸ்பண்ட் பிடிக்கும், குழந்தைங்க பிடிக்கும், பாட்டி தாத்தா பிடிக்கும், நம்ம பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் அக்கறை காட்ட ஆரம்பிச்சிங்கன்னா இந்த உலகம் அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதா மாறிடும். அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளை நாம் நேசிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கவங்களெல்லாம் நேசிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கவங்களெல்லாம் நேசிக்கணும். யார் மேலேயும் கோபமே படக்கூடாது. அப்புறம் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு, செம்ம மாசாக இருக்குமா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் மாறிட்டீங்கன்னா எவ்வளோ சூப்பராக ஆயிடுவீங்க, எவ்வளோ பர்ஃபெக்டாக ஆயிடுவீங்க, எவ்வளோ கரெக்டாக ஆயிடுவீங்க. உங்களை மாதிரி நல்ல மனுஷன்னு யாருமே இருக்க முடியாது. அதுக்கு சில மைனஸ் பாயிண்டெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கும். நம்மளே வேணான்னு ஒதுக்குனாலும் அது நம்மளை விட்டு போகாது. அப்போது அதையெல்லாம் ஒருத்தர் கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா? அவர்கிட்ட கேட்டால் அவர் வந்து இப்போது நம்மளுக்கு தெரி நம்ம ஏதாவது காசு வச்சுருக்கோன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு யாராவது வந்து காசு கேட்பாங்க. மற்றபடி வேறு ஏதாவது வச்சுருந்தோன்னா நம்ம குழந்தைங்க வந்து நம்ம கிட்ட இருக்கிற சொத்து எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு உரிமை இருக்கு கேட்பாங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று கேட்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு முக்கியமான நபர் எல்லாமே கேட்குறாரு. ஏன்னா அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு பிரியம் இருக்கும், சில விஷயங்கள் வந்து கொடுக்கறதுக்கு பிரியம் இருக்காது மற்றவங்க கேட்டால். ஆனால் இவரையும் கேட்குறாரு, உங்ககிட்ட நிறைய விஷயங்களை கேட்குறாரு. அதையெல்லாம் கேட்டதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொன்ன மாதிரி சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். எப்படின்னா நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை செம்மையாக மாசாக அமைய போகுது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாருன்னா, யார் கேட்குறாங்கன்னா நம்ம அப்பா தான் கேட்குறாரு, சாயப்பா தான் கேட்குறாரு. உங்ககிட்ட வந்ததே அவர் உங்களுக்காகத்தான். ஏன்னு கேட்டேன்னா அவர் பார்த்தீங்கன்னா சச்சரத்தில் போட்டிருக்க பாருங்க, அவர் யாசகம் வாங்கிட்டு போவார். போயிட்டு அதில் குழம்பு கிடைச்சா, டீ கிடைச்சா, எல்லாம் கிடைச்சா, தண்ணி ஆகாரத்தை எல்லாம் ஒரு இதில் ஊற்றி வச்சுப்பாரு. சாப்பாடு, ரொட்டி, இதெல்லாம் காய்கறி குழம்பு எதாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸாக ஒன்று நல்லா கலக்கி வச்சுருவார். அவர் வாய்க்கு ருசின்றதெல்லாம் கிடையாது. இப்படி எல்லாத்தையும் பண்ணி வச்சுருவார். சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டு போ சாப்பிட்டு போவாங்க. அங்கே மசூதி மேலே வேலை செய்கிறவங்களாம் எடுத்துகிட்டு போகிறவங்களும் எடுத்துகிட்டு போவாங்க. காக்கா, குருவி, நாய் இதெல்லாம் வந்து எது வேணாலும் வந்து சாப்பிட்டு போகும். இப்படித்தான் அவர் மத் யாசகம் வாங்குறத மற்றவங்களுக்காக கொடுப்பாரு. ஆனால் நம்மக்கிட்ட சில விஷயங்களை யாசகம் வாங்குறதுக்கு தான் நம்மக்கிட்ட வந்திருக்காரு. என்னென்னா, தான் குழந்தைங்களுக்கு கிட்ட இருக்கிற குறைகளை எல்லாம் யாசகம் வாங்கிட்டு அவர் நிறைகளாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். எல்லாமே நிறைஞ்சு உங்களுக்கு இருக்க போகுது. ஆமாம், எந்தெந்த விஷயங்களை நிறைஞ்சிருக்கும்? எல்லாமே நிறைஞ்சிருக்கும், சகலமும் நிறைஞ்சிருக்கும். அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு வீடு கிடைக்கும், நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கும், படிப்பு கிடைக்கும், கல்யாணம் ஆகிறதுக்கு பொண்ணு கிடைக்கும், பையன் கிடைக்கும், நல்ல மருமக கிடைக்கும், மருமகன் கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து காசு கிடைக்கும், அதுக்கப்புறம் இடம் கிடைக்கும், வீடு கிடைக்கும், அப்புறம் நினச்ச வேலை கிடைக்கும், அப்புறம் லவ் பண்ணவங்கெல்லாம் சேருவீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன வேணும்? ஒரு மனுஷனுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும், ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும், ஒற்றுமையான வாழ்க்கை கிடைக்கும். நான் இந்த உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், ஓங்கு புகழ் பெற்று வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அப்போது நம்ம சில விஷயங்களை கொடுக்க வேண்டியது இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களாக இருக்கும் சிலது, பிடிக்காத விஷயங்களாக இருக்கும் சிலது. என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட மெயினான இது கான்செப்ட் என்னென்னா, பொறுமையை கொடுக்கணும் அவர்கிட்ட. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கிற விஷயத்த அவருக்கு கொடுக்கணும், நம்பிக்கையை கொடுக்கணும். அவர் மேலே நாம் வச்சுருக்க நம்பியை ஸ்ட்ராங்காக உங்கள் மேலே இருக்க சாயப்பா எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்பிக்கை வச்சிடணும். பாதத்தில் சரணாகதி அடைஞ்சிடணும். எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்ற சாயப்பான்னு சொல்லிட்டு சொல்லிடணும். அதுக்கப்புறம் வந்து அவரோட சம்மந்தப்பட்ட பாடெல்லாம் கேட்கணும். நாம் அவர் சம்மந்தப்பட்டதை எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் சொல்லணும். அதுக்கப்புறம் மெயினான விஷயம் என்னென்னா, அவருக்கு கோபம், நம்ம கோபங்களையெல்லாம் அவர் பாதத்தில் இறக்கி வச்சிடணும். நம்ம மற்றவங்களுக்கு செய்கிற அந்த துரோகமான ஒரு மனப்பான்மை இருக்கும்ல, அது இறக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து யார்கிட்டேயும் புறம் சொல்லக்கூடாது, குறை கூற குறை கூறக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, ஒருத்தரை பற்றி புரணி பேசக்கூடாது. அப்புறம் அதிகமாக என்ன செய்யணும்னா யாரையும் திட்டக்கூடாது. அதுக்கப்புறம் மற்றபடி எந்த வன்முறையான செயல்களையும் ஈடுபடக்கூடாது. நல்ல பேர் தான் வாங்கணும். எந்த அடிப்படையான பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாயிடக்கூடாது. ஒரு ஒழுக்கமான ஒரு குழந்தையா இருக்கிறதுக்கு உண்டான எல்லா வழிவகைகளையும் அவர்கிட்டருந்து தானமாக நம்ம வாங்கிக்கணும்.
இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவர்கிட்ட கொடுக்கணும். பொறுமையாக இருக்கக்கூடிய அந்த திறமையை அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கணும். சரியா? சில விஷயங்களை வாங்கிக்கணும், சில விஷயங்களை கொடுக்கணும். இப்படி கெட்ட விஷயங்களையெல்லாம் கொடுத்துட்டு நல்ல விஷயங்களையெல்லாம் நம்ம அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டோம்னாவே நம்ம வாழ்க்கை சூப்பராக ஜகஜோதியாக மாறிடும். சரிங்க? நாம் அப்படி ஒரு விஷயங்களையெல்லாம் அவருக்கு யாசகமாக கொடுப்போமா? என்னைக்கு கொடுக்கலாம்? விஜயதசமி என்னைக்கு? நூற்றி ஆறாவது நாள் வந்து அவரோடது சமாதி டே வருது, அன்னைக்கு கொடுக்கலாம். சரிங்களா? விஜயதசமி அன்னைக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா அக்டோபர் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு கொடுக்கலாம். இந்த ரெண்டு நாளில் ஏதோ ஒரு நாளில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் அவருக்கு கொடுத்துட்டு சில விஷயங்களெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக செமையாக மாறிடும். நீங்களே எதிர்பார்க்காத மாதிரி மாறிடும். நான் சொல்கிறதெல்லாம் பொய் இல்லை, நிஜமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயம். சரியா? அவரை எப்படி நம்ம மனசார ஏற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி அவரும் நம்மளை மனசார ஏற்றுக்கிட்டாரு. அவர் மனசார ஏற்றுக்கிட்டனால தான் நம்ம மனசுக்குள்ளேயும் வந்து ஸ்ட்ராங்காக கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிறாருன்றது பரிபூர்ணமாக நீங்கள் உணர்ந்துக்கிற அந்த தருவாயில் நீங்கள் எல்லா வித விஷயங்களையும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. உங்களுக்கு கோயிலுக்கு போகாமல், காசு கொடுக்காம, பரிகாரம் பண்ணாமல், எந்த வேண்டுதலையும் பண்ணாமல் எல்லா விஷயங்களும் நடைபெறத்துக்கு சூப்பரான ஒரு வழி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு ஒரு தம்பி சொல்லி தான் நான் அந்த வழியை பின்பற்றி தான் இன்னைக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படின்னா எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து எந்த தேவையும் எதிர்பார்க்கறதில்ல. அப்படின்னா எதையும் நினச்சி நான் ஃபீல் பண்ணுறதில்ல, எதுக்கும் கவலைப்படுறதில்ல. எது நடந்தாலும் ஓகேன்ற மனப்பக்குவம் என்னைக்கு வந்துருச்சோ அன்றைக்கே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு உண்டான எல்லாமே. ஏன்னா எதிர்பார்ப்பே இல்லையே, அதை நினச்சி இதை நினச்சி ஏங்கிட்டு இருக்குன்ற அவசியமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் எதையுமே நினைக்கிறதில்ல, எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல, யாரை பற்றியும் கவலைப்படுறதில்ல. என் பசங்க, என் குழந்தைங்க எல்லாத்தையுமே அவர் பாதத்தில் கொடுத்துட்டேன். அவர் அவரோட பேர குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துப்பாருன்ற நம்பிக்கை இருக்குது. உங்களை பற்றி கூட நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அவர் உங்களையெல்லாம் மனப்பூர்வமாக நல்லபடியாக பார்த்துப்பார். அதனால் என்றைக்கு ஒரு மனுஷன் கவலை இல்லாமல் இருக்கானோ அன்னைக்கே அவன் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான எல்லா வழிவகைகளையும் பெற்றுக்கொள்கிறான். அதே மாதிரி நீங்கள் அவர் கேட்ட இந்த யாசகம், இந்த காசுக்கு பதிலாக இந்த எல்லாம் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவரிடமிருந்த ஆசீர்வாதங்களை நாம் தானமாக அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்படி ஒரு நடைமுறையில் நம்ம வந்து பரிமாறம் செய்யும் போது நம்ம வந்து சிறப்பானதொரு வாழ்க்கையை தான் கண்டிப்பாக வாழ்வோம். நாம் எல்லாரும் சிறப்பான ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.